It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அர்ச்சனா, நிக்சன், தினேஷ் இவங்க 3 பேரும் வின் பண்ணாங்க. இவங்க 3 பேரில் வின் பண்ணதில் ஆல்ரெடி ப்ரோமோவில் பார்த்துருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் விளையாட முடியாதனால Poornimaக்கு வந்து அதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அவங்க அதை கொடுத்துட்டு என்ன காரணங்கள் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அது மக்களுக்கும் ஃபீலான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த கேமில் வந்து உங்கள் கிட்ட வந்து ஒரு பயங்கரமான ஒரு எஃபோர்ட்டை வந்து நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு கேமுக்காக நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுறதை வந்து பார்த்து, அதாவது இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் ஒரு விஷயம் ஒரு பூர்ணிமாவாக இருந்தீங்களா 2 வாரத்துக்கு முன்னாடி, அந்த பூர்ணிமாவை நான் இப்போ பார்க்கல. உங்ககிட்ட ஒரு செமையான ஒரு சேஞ்ச் தெரிஞ்சது. ஸோ அதெல்லாம் ஒரு கேமுக்காக. ஸோ இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மாறி ஒரு விஷயம் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ அது வந்து அந்த சேஞ்ச் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் கிவ் அப் பண்ணாமல் ஒரு விஷயம் வந்து எப்போ பார்த்தாலும் பவுன்ஸ் பேக் பண்ணி நீங்கள் வந்து விளையாடிருக்கீங்க. அதே மாதிரி இன்றைக்கி தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்குறேன் சண்டை, நீங்கள் மாயா கிட்டே வந்து சண்டை போடுறத. பட் நான் அதுக்காக கொடுக்கல. பட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாயா கிட்டேயும் உங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு ஒப்பீனியனை, தன்னோட ஒப்பீனியனை வந்து நீங்கள் எல்லா இடங்களையும் ஸ்ட்ராங்காக வைக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து நிரூபணமாச்சு. ஸோ அதனால் நல்லா சேஞ்ச் தெரிஞ்சனால நான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன். அதே மாதிரி 1.5 மந்த்தாக நான் பார்க்காத பூர்ணிமாவை நான் இப்போ வந்து ஒரு பியூர் பூர்ணிமாவை வந்து நான் பார்க்குறேன். கேம்காக தான் அதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது புரிஞ்சது. பட் அது வந்து நான் நீங்கள் டிசர்வ்னு நினச்சேன், அதனால தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் Poornimaக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கில்ட் ஆகிடுச்சு. சாரிங்க, நானும் தான் வந்து நீங்கள் இந்த டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்கில் வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டேன். பட் நீங்கள் எனக்கே தந்திருக்கீங்க, உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பாய்.